அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். வாழ்க்கையில் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு காலேஜு, பள்ளிக்கூடம் எல்லாம் வந்துருச்சு. வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கறதுக்கு வழி என்ன? அது என்ன வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கறதா? ஃபிசிக்ஸ் சொல்லிக் கொடுக்கலாம், இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கலாம், சயின்ஸ் சொல்லிக் கொடுக்கலாம், மேத்ஸ் சொல்லிக் கொடுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிஇ படிக்கலாம், பிஎல் படிக்கலாம், எம்பிபிஎஸ் படிக்கலாம், ஏன்னா தொழில் இதெல்லாம் சொல்லி கொடுத்துடலாம். எப்படி குடும்பம் நடத்தலாம், புருஷன் பொண்டாட்டி சண்டையை எப்படி தீர்த்துக்கலாம், புள்ளை பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி அறிவோடு நடந்து கொண்டு சரியான பிள்ளையை பெற்றுக்கலாம், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு இன்றைக்கி இன்ஸ்டியூட் இருக்கா? ஏன் சார் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமா அப்படின்னா, ஒரு காலத்தில் நாம் நம்முடைய குடும்பங்களில் சில பழக்க வழக்கங்கள் மூலமாக கலாச்சார கடத்தல், பண்பாட்டு நகர்த்தல் நம்மக்கிட்ட இருந்தது. ஒரு ஜென்ரேஷன்லேருந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதுலேயே சில சரி தவறு இருக்குது. அதில் சில சரி இருக்குது, சில தவறு இருக்குது. அதில் என்னென்னு கேட்டால், சில தவறுகளை சொன்னால் சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க. கூடுமான வரைக்கும் நெருங்கிய உறவுகளில் திருமணம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால், ஏன் நாங்கள் பண்ணல, நீங்கள் பண்ணலையா, அவங்க பண்ணலையா, இவங்க பண்ணலையா? There are more probabilities. எதுக்கு தெரியுங்களா? அந்த பரம்பரைக்குள்ளே இருக்கக்கூடிய சில குறைபாடுகள் பளிச்சுன்னு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. டயபெட்டிஸ், ஆட்டிசம், இல்லை வேறு வகையான மரபணு கூறுகளில் ஏற்படக்கூடிய நோய்கள், இதெல்லாம் நெருங்கின சொந்தத்தில் பண்ணுறன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கள் வீட்டில் வரலையே அதனால் நான் என்ன அப்படி பேசாதீங்கன்றா. இது குழந்தைத்தனமான பேச்சுன்றேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தப்பிச்சிட்டீங்க. ஏங்க நீங்கள் தப்பிச்சிட்டதுனாலேயே யாருக்கும் வராதுன்னு இருக்கா? வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத சயின்ஸ் கண்டுபிடிச்சி வச்சுருக்கா. அப்புறம் கையில் இருக்கிற காசு முழுக்க போட்டு கல்யாணத்தை பண்ணிவிட்டு கடங்காரனாகி ஒன்று அப்பா ஆத்தா கஷ்டப்படுறது, இல்லை அந்த பையன் தலையிலேயே பணத்தோட செலவை வச்சு அவனை கடங்காரனாக்கி ஹனிமூன் கூட போகக்கூடாதபடி பண்ணி இம்சை பண்ணுறது, இல்லை அந்த பொண்ணு தலையிலேயே கடனை வச்சு அதுக்கு வேண்டியதை அதுவே பார்க்கணும்னு சொல்லி ஆடம்பரமாக கல்யாணத்தை பண்ணி, இது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு ஆண் ஒரு பெண் இவர்கள் குடும்பத்தை தொடங்குகிறார்கள். அந்த குடும்பத்தில் அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அவங்க தன்னுடைய உடல் நலம், மனநலம் இதில் எப்படி தன்னை கொண்டு போகணும். அப்புறம் நம்முடைய திருமந்திரம் மாதிரி நூல்களில் அழகான அறிவான ஞானமயமான பிள்ளைகளை எப்படி தோற்றுவிக்கலாம், ஒளிமயமான ஒரு பிள்ளைகளை எப்படி தோற்றுவிக்கலாம் அப்படிங்கிற குறிப்பு இருக்குது. இவைகளெல்லாம் விளக்கி அண்மையில் கோயம்புத்தூரில் ஒரு வகுப்பு நடத்தணும்.
எங்களுக்கு கூட கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்தது, இப்படிலாம் வகுப்பு நடத்தினா யாராவது வருவாங்களான்னு. பிரமிச்சு போயிட்டேன். அதாவது இந்த வகுப்பில் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு 150 பேர் பணம் கட்டி படிக்க வந்திருந்தாங்க. அப்புறம் எங்களுக்கு சில விளம்பரதாரர்கள் அந்த ஹால் செலவு, உணவு செலவு, அப்புறம் விளம்பரம் வெளியில் இதை பற்றி பண்ணுறதுக்கான செலவெல்லாம் இருந்தபோது சிலர் உதவி செய்தார்கள். அதனால எங்களால் அந்த வகுப்பை நல்ல வெற்றிகரமாக நடத்த முடிஞ்சது. நான் மட்டும் அந்த வகுப்பை நடத்தலை, மிகச்சிறந்த அறிவாளிகள் என்னோடு துணை நின்றார்கள். யார் யார் தெரியுமா? யார் யார் தெரியுமா? ஒரு மிகச்சிறந்த குழந்தை பேரு, மகப்பேறு மருத்துவர் சசித்ரா தாமோதரன் அப்படிங்கிற பேருடைய ஒரு மருத்துவர் ரொம்ப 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 அழகாக பேசினாங்க. அன்னைக்கு அவங்க பேச்சை கேட்டு எவ்வளவு பேர் சந்தோஷப்பட்டாங்க தெரியுங்களா? அந்த பேச்சு ஒரு மிகப்பெரிய பாடம் லைஃபுக்கு. அப்படி செதுக்குன மாதிரி சிற்பி செதுக்கி ஒரு தங்க தந்த சிலையை கொண்டு வர மாதிரி எப்படி நம்முடைய அந்த குடும்பத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறத, குழந்தைய நாம் எப்படி உலகத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவ்வளோ அருமையாக பேசினார். நான் பேசினேன், அவங்க பேசினாங்க. அப்புறம் பொருளாதார ரீதியாக நாம் என்ன பண்ணணும், இன்சூரன்ஸ் போடலாமா போடக்கூடாதா, மெடிக்கல் இன்சூரன்ஸ் போடலாமா போடக்கூடாதா? ஆனந்த் சீனிவாசன் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும், பொருளாதாரத்தில் ஒரு பெரிய நிபுணர் அவர். அவர்கள் அந்த வகுப்புக்கு எனக்கு வந்து பெருந்தன்மையோடு உதவி செய்தார்கள். புதுசாக கல்யாணம் ஆக போகிறவங்க, ஆனவங்க, அவங்கெல்லாம் கேட்குற கேள்விகளுக்கு விடையெல்லாம் சொல்லி நல்ல பொருளாதாரத்தை எப்படி வீட்டில் கொண்டு போகணும் அப்படிங்கிற தெளிவை அழகாக எடுத்துரைத்தார். அதோடு மட்டும் இல்லை, கணவன் மனைவிக்கு நடுவில் சண்டை வந்தால் சைக்காலஜி என்னன்னு மருத்துவர் ஆரத்தி, உளவியல் மனவியல் மருத்துவர், அவங்க மனநல மருத்துவர், என்ன அருமையாக பேசினாங்க தெரியுங்களா? ஆணோட மூளையின் அமைப்பே வேற, பெண்ணோட மூளையினுடைய அமைப்பே வேற, உள்வாங்குகிற தன்மை வேற. இதை ஒரு வினாடி நம்ம கவனிச்சிட்டோம்னா சண்டைகள்லாம் வரும். அது எப்படி வருது, ஏன் வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டு எஸ்கேப் ஆகி ஓடி போயிடலாம் அப்படிங்கிறத அவ்வளவு அழகாக சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்குறீங்களா? இந்த கணவன் வந்து மனைவி பேசும்போது ஃபோனை பார்த்துக்கிட்டேன் சொல்லு சொல்லு அப்படின்னா மனைவிக்கு சொன்ன திருப்தி இருக்காது. இந்த நமக்கு யாருக்காவது தோணுச்சா? நாம் இருக்கிற அவசரத்தில் ஃபோனை பார்த்துக்கிட்டே கேட்போம். இதுதான் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை காரணங்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க ஒரு வகுப்பு எடுத்தாங்க. அதே மாதிரி சகோதரி பாரதி பாஸ்கர் அவர்கள், அவங்க ஒரு அருமையான வகுப்பு, இந்த மாணவர்களுக்கு வேண்டிய செய்திகளை எல்லாம் உள்ளிருத்தி அவங்க ஒரு வகுப்பு நடத்தினாங்க.
இப்படி ஒரு சிறந்த வகுப்பு எங்கள் 5 பேருடைய முயற்சியினால் நடந்தது. அது என்னன்னு ஒரு சாம்பிள் இப்போ அந்த இதோட இணைச்சு போடுறோம்.
அதாவது கடவுள் கொடுத்த வரமா சாபமானு தெரியாது. திருப்தியின்மை என்பது மனித குலத்தின் சாபம் கலந்த வரம். இந்த மோகன சுந்தரம் என் கூட பேசுறவர் தான் சொல்லுவார், சார் கல்யாணம் நிச்சயமானதுக்கு அப்புறம் தான் நல்ல ஜாதகமாகவே வருது சார். அப்போ மனித குலத்தினுடைய படைப்பில் அவனுடைய குழந்தைகளில் இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட். அப்படி ஒரு கணவன் மனைவி வாழுகிற போது ஒரு குழந்தை அடுத்தது அவங்க குடும்பத்துக்குள்ள வருது. இந்த குழந்தைய நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா எப்படி எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்? நல்ல குடும்பம் நல்ல குழந்தை, இதான் எங்களுடைய தீம். அவர்கள் ரெண்டு பேரும் இணைகிற போது, அந்த வாழ்க்கை தொடங்குகிற போது வருகிற குழந்தையை பற்றி ஒரு கிளியர் கட் திங்கிங் அவங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒர்க் ஷாப்பினுடைய அடிப்படை நோக்கம். கரு உரு திரு.
சகோதரனை கம்சனை வந்து இந்த குழந்தையாவது எதிர்த்து நின்று போரிடுமா பழி வாங்குமா அப்படின்னு வந்து மனசெல்லாம் வந்து ஒரு எதிர்மறை எண்ணங்கள் இருந்த தாய்க்கு பிறந்த கடவுளான கண்ணன், அது கடவுளே ஆனாலும் தாயின் எதிர்மறை எண்ணங்கள் ஏன் கடத்தப்பட்டிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் இப்போ நான் உங்களுக்கு கேட்கக்கூடிய சிக்கலான கேள்வி. அதே மாதிரி அசுரனோட குழந்தை தான் ஆனாலும் கர்ப்ப காலத்தில் ஒரு குடில்ல தான் நம்ம எல்லாம் எப்படி வந்து உடம்பை சுத்தம் பண்ணிக்கணும் மனசை சுத்தம் பண்ணிக்கணும்னு நினச்சிருக்கோமோ அதே மாதிரியான நேர்மறை எண்ணங்களோடு வாழ்ந்த தன்னோட கர்ப்பகாலத்தை வந்து ரொம்ப அழகாக வந்து செலவிட்ட ஒரு கயாத தேவி, ஒரு தாய்க்கு பிறந்த பக்த பிரகலாதனுக்கு ஏன் வந்து பொறுமையும் நம்பிக்கையும் உறுதியும் இருந்திருக்க முடியாது, தாயோட உணர்வுகள் ஏன் கடத்தப்பட்டிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் வந்து எபிஜெனட்டிக்ஸ் இங்கே பேசுது. ஒரு அம்மா தேடி தேடி புத்தகங்களை படிச்சுட்டே இருக்காங்க, நல்ல விஷயங்களை கேட்டுகிட்டே இருக்காங்கன்னா டெஃபினட்டாக அந்த குழந்தையோட ஐக்யூ வந்து இம்ப்ரூவ் ஆகுது. அதே அம்மாவுக்கு வந்து ஒரு நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி, சத்துமான குறைபாடு இருக்குது, ஒரு நோய் நொடி வருது, ஆர் மனசளவில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படிங்கும்போது தான் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஒரு ஆட்டிசமோடவோ ஒரு ஏடிஹெச்டியோடவோ ஒரு மனநலிவோடவோ பிறக்கக்கூடும் அப்படிங்கிறதுக்கான ஸ்டடீஸ் ஏகப்பட்டது இருக்குது.
உங்களோட நீட்ஸ் அண்ட் வாண்ட்ஸ் உங்களுக்கு தெரியணும். தேவையில்லாததுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா, if you buy things that you do not need today, soon you will sell things that you need. அதாவது இன்றைக்கி நீங்கள் தேவையில்லாத பொருட்களை காசு கொடுத்து வாங்கினீங்கன்னா கூடிய சீக்கிரம் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளை விற்கிற மாதிரி நிலைமை வந்துடும். கல்யாணம் பண்ண முதல் நாள்லேருந்து உங்களுக்கு எது தேவை எது ஆசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். வீடு வாங்கணுன்னா உங்கள் கொடுக்குற வாடகை தான் இஎம்ஐனா வாங்கிக்கோங்க. ஆனால் ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் வரும். நீங்கள் வீடு வாங்கிட்டு வாடகைக்கு தான் ஈக்குவல்ன்ட்டு 3 வருஷத்தில் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாற்றிட்டாங்கன்னா அப்போ வாடகையும் கொடுக்கணும், இஎம்ஐயும் கட்டணும். ரத்தன் டாட்டா 10 பேரை வச்சு அவன் பையன் கல்யாணத்தை பண்ண முடியும்னா நீங்களும் நானும் 10 பேரை வச்சு கல்யாணத்தை பண்ணுறதுல தப்பே கிடையாது.
அந்த பணத்தை உங்கள் பசங்களுக்கு ஒரு 20 லட்ச ரூபா கையில் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை ஆரம்பின்னு சொன்னீங்கன்னா ஃபார் பெட்டராக இருக்கும். சரி, நீங்கள் தான் சேர்த்து வைக்கல, பையனையும் பொண்ணையும் கடனை வாங்கி செலவழிக்க வைக்கிறீங்க பாருங்கள், அதோட மோசம் ஒன்றும் கிடையாது.
ஸோ மனம் அது எப்படி தாய் சோகமாக இருக்கிறது குழந்தைக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போ நம்ம சோகமாக இருக்கும் போது இல்லை ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் போது நம்ம உடம்புல கார்டிசோல்னு ஒரு ஹார்மோன் உற்பத்தி ஆகும். ஸோ அந்த உற்பத்தி ஆகிறது இப்போ குழந்தைக்கு தொப்புள் கொடி வழியாக தான் நம்ம உணவெல்லாம் போகுது இல்லையா, இந்த ஹார்மோனும் சேர்ந்து போகும். ஸோ அப்படி போகும்போது குழந்தைக்கும் அந்த பாதிப்பு வரும். குழந்தை வயிறில் இருக்கும்போது அம்மா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாவோ இல்லை சூழ்நிலை ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக என்விரான்மெண்ட் இருக்குன்னா இந்த பிறந்த குழந்தை சரியாக தூக்கம் வராது, அடிக்கடி அழுதுகிட்டே இருக்கும். அது ஏன் அழுகுது என்னங்கிறது நம்மளுக்கு புரிதல் வராது. இப்போ நம்மளை பார்த்து தான் அந்த குழந்தை வளருது. இப்போ நம்ம சந்தோஷமாக இருந்தால் அந்த குழந்தையோட மூளையிலையும் அதே பகுதி ஸ்டிமுலேட் ஆகும். நம்ம கோபப்பட்டோன்னா அதுவும் நம்மக்கிட்ட கோபப்படும். ஸோ அதனால தான் நம்ம என்னத்தை காட்டுறோம், குழந்தைக்கிட்ட நம்ம என்ன காட்டி வளர்க்குறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஃபேஸ்புக் போடுற ஃபோட்டோவில் இருப்பது அல்ல வாழ்க்கை. அதுக்கு கீழே பல லேயர்ஸ் இருக்குங்க லைஃப்பில், பல லேயர்ஸ் இருக்கு. இப்போ பிள்ளைகளை மோட்டிவேட் பண்ணக்கூடாது. நீ ஃபிசிக்ஸில் 98 வாங்கியிருக்கம்மா, இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சால் 100 அப்படி சொல்லக்கூடாது. சொல்லுங்கள், but don't compare, don't compare. நம்ம பிள்ளைகள் நம்மிடம் மனமாற வெறுக்கிற ஒன்று உண்டு என்று சொன்னால் அது கம்பேரிசன் தான் என்பதை இந்த மேடையில் நான் ஆணித்தரமாக சொல்லுகின்றேன்.
பிறகு இதை நீங்கள் பார்க்கலாம்னா எங்களுக்கு இருக்கிற டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் காரணமாக நாங்கள் யூடியூப்பில் போட முடியாது. அதில் சில சிக்கல் இருக்குது, சட்ட சிக்கல் இருக்குது. அதனால் வகுப்பு ஜூமில் தான் நீங்கள் படிக்கணும். அந்த ஜூம் இணைப்பு நீங்கள் பெறணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு தொலைபேசி எண் இதில் கொடுத்துருக்குறோம். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த ஜூம் இணைப்பு அதை நீங்கள் பெற்றுக்கொண்டா நீங்கள் அதுக்கும் ஒரு கட்டணம் உண்டு. எந்த விஷயத்தையும் இலவசமாக கொடுத்தா அதனுடைய அருமை தெரியாது. உங்கள் இல்லற வாழ்க்கையை எப்படி வெற்றிகரமாக நடத்தி நல்ல பிள்ளைகளை தோற்று வைக்கலாம் அப்படிங்கிற கருத்தை பாடத்திட்டமாக வகுத்து இனி before marriage counselling, after marriage counselling, before conceiving a child counselling, ஒரு ரெகுலர் இன்ஸ்டியூட் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் அந்த அளவுக்கு மக்கள் அதில் வரவேற்பு கொடுத்தாங்க. நீங்கள் இப்போ அதோட சின்ன ஒரு அறிவிப்பு பாருங்கள். விருப்பம் இருக்கிறவங்க அந்த ஜூம் வகுப்பில் சேர்ந்து நீங்கள் படிக்கலாம். இதே மாதிரி முன்னாடி ஒரு முறை கர்ப்ப வித்யான்னு நடத்தணும், அதுவும் ரொம்ப நுட்பமானது. அதுவும் ஜூம் இணைப்பில் கொடுப்போம். அதுவும் நீங்கள் வந்து கட்டணம் கட்டி பார்க்கலாம், படிக்கலாம், வசதி இருக்குது. புரியுதா? அதனால் கலந்துக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு உதவி செய்த மருத்துவர்கள் ஐயா ஆனந்த் சீனிவாசன் அவர்கள், சகோதரி பாரதி பாஸ்கர், எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.